நம்ம மாங்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு ஒரு பெரிய மாங்காய் எடுத்து நல்லா தோல் சீவி இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். மாங்காய் தொக்கு ஊறுகாய் நம்ம செய்ய போகிறோம். அதனால் நல்லா துருவின மாங்காவாக எடுத்துக்கினா நல்லது. நம்ம ஒரு ஸ்பெஷல் பொடி தயாரிக்க போகிறோம் இப்போது. அதுக்கு கொஞ்சம் வெந்தயம் போட்டு கொஞ்சம் நேரம் வறுத்துக்கணும். அதோட கொஞ்சம் கடுகும் சேர்த்துக்கணும். கடுகு பொரியும் போது வெந்தயமும் கடுகும் எடுத்து தனியாக வச்சுக்கணும். இந்த கடுகு வெந்தயத்தையே வறுத்துட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கணும். இப்போது கடாய் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம துருவி வச்சுருக்க மாங்காவை கொஞ்சம் நேரம் போட்டு நல்லா வதக்கணும். மாங்காய் துருவல் எடுத்து கொஞ்ச நேரம் சேர்த்து நல்லா வதக்கணும். கொஞ்ச நேரம் வதங்கின பிறகு உப்பு சேர்த்துக்கணும். காஞ்ச மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் போல் நம்ம அதோட 2 ஸ்பூன் உப்பும் காஞ்ச மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூனும் சேர்த்து அது நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்ட பிறகு கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கணும். கொஞ்சம் நல்லா மாங்காய் வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க வெந்தயமும் கடுகு பொடியுமும் அதனோடு சேர்த்து நல்லா கலந்து விடணும். அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே சின்ன தீயில் சிம்மில் வச்சு அப்படியே கலந்து கலந்து விடணும். நம்ம இதுக்கு ஃபைனலாக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் கடுகு போட்டு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். நல்லா கடுகு பொரிஞ்ச பிறகு இந்த தாளிப்பை எடுத்து நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கிற ஊறுகாயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு கடுகோடு பொரிஞ்ச பிறகு இந்த தாளிப்பை ஊறுகாயோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டா நல்லா சுவையான மாங்காய் தொக்கு ஊறுகாய் ரெடி.